ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு nama yogam வரிசையில விருத்தி யோகம் பத்தி தான் பார்க்க போறோம். இந்த விருத்தி யோகத்துல பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். இந்த பேர்லயே நம்மளுக்கு தெரியுது, விருத்தி அப்படின்னா ஒரு விஷயம் விருத்தி ஆகிறது. இவர்கள் எதை தொட்டாலும் துலங்கும். இவங்க எந்த காரியத்தை எடுத்தாலும் அதை சுபமாக முடிப்பாங்க. இவங்களை நம்பி நம்ம வந்து ஒரு சுப காரியங்களை கொடுக்கலாம், அதை திறம்பட செய்து முடிக்கக்கூடியவர்கள். ஒரு கல்யாணம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு பொண்ணு பார்க்கணும் அப்படின்னா இந்த விருத்தி யோகத்துல உள்ளவங்களை நம்மளோட கூட்டு போறதுனால அந்த திருமணம் அப்படின்றது நல்ல வகையில ஏற்பாடாகி முடியும். இவர்கள் செல்வாக்கு உடையவர்கள், நல்ல வசதியான வளமான வாழ்க்கையை பெற்றவர்கள், சாஸ்திர நாட்டமும் புலமையும் உடையவர்கள். இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தெய்வ பக்தியும் நற்பண்புகளும் அதிகமாக இருக்கும். இவங்க வந்து எதுக்குமே வந்து கவலைப்பட மாட்டாங்க. இவர்கள் தான தர்ம சிந்தனை உடையவர்கள். இவங்க கிட்ட யார் போய் எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம அவங்களால முடிஞ்ச ஒரு விஷயத்த பண்ணி கொடுக்கக்கூடியவர்கள். ஒரு ஹெல்ப் அப்படின்னு சொல்லி இவங்க கிட்ட போய் கேட்டீங்கன்னா நிச்சயமாக நடக்கும். அதே மாதிரி இந்த விருத்தி யோகத்துல பிறந்தவர்கள் அவங்கள நம்மளோட வந்து ஒரு இணக்கமான நட்போட வச்சுக்கிறது அப்படின்றது நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு விருத்தியை ஏற்படுத்தும். இந்த விருத்தி அப்படின்றது வளர்ச்சி அப்படின்றதுனால இந்த விருத்தி யோகம் அன்னைக்கு மரம் நடுறது, ஒரு பூமி அஸ்திவார பூஜை போடுறது, ஒரு வீடு கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்றதோ, மனை வாங்குறது, மனை சார்ந்த விஷயங்கள் செய்வது. அது போக இந்த விருத்தி யோகம் அன்னைக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருமணம் செய்யற பொழுது அந்த திருமண வாழ்க்கை அப்படின்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்களுடைய சந்ததி வந்து ரொம்ப நல்ல சந்ததியாக இருக்கும். இந்த விருத்தி யோகம் அன்னைக்கு ஒரு பந்தக்கால் நடுறது அப்படின்றதையும் நீங்க செய்தீங்க அப்படின்னா கூட அந்த திருமணம் அப்படின்றது நல்ல முறையில முடியும். விருத்தி யோகத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம் இன்னும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கண்டம், அதிகண்டம், சூலம் இந்த மாதிரியான யோகங்கள்ல பிறந்தவங்க, அதாவது அசுப யோகங்கள்ல பிறந்தவங்க, விஷ்கம்பம் இந்த மாதிரி அசுப யோகத்துல பிறந்தவங்க வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விருத்தி யோகம் அன்னைக்கு ஹோமம் செய்யலாம். இதன் மூலமாக அவர்களுடைய வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா இந்த கண்டத்திலேருந்து தப்பிக்கிறது, விபத்துகள்லேருந்து தப்பிக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் இவங்களுக்கு கிடைக்கும். இந்த ஹோமம் பண்றதுனால இவர்களுக்கு தோஷமானது நிவர்த்தி ஆகும். இந்த கண்டம் யோகத்துல பிறந்தவங்களுக்கு இதுதான் வந்து ஒரு மிக சிறந்த பரிகாரமாக இருக்கக்கூடியது. ஒரு மகாலட்சுமி பூஜை பண்றது விருத்தி யோகம் அன்னைக்கு செய்யலாம். உங்க வீட்டுல வந்துட்டு ஒரு பிக்சட் டெபாசிட் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா விருத்தி யோகம் அன்னைக்கு அதை செய்யலாம். ஒரு சீட்டு கட்டுறீங்க அப்படின்னா கூட அதை விருத்தி யோகம் அன்னைக்கு ஆரம்பிக்கலாம். ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னாலும் இதை விருத்தி யோகம் அன்னைக்கு நீங்க செய்யலாம். விருத்தி அப்படின்றது வளர்ச்சிங்க. அதனால வளரக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் நீங்க இந்த யோகம் அன்னைக்கு செய்யறதுனால உங்க வாழ்க்கையில அதீத வளர்ச்சி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த விருத்தி யோகத்துல பிறந்தவர்களுக்கு புதன் யோகியாகவும் செவ்வாய் அவயோகியாகவும் வரக்கூடியவர்கள். அதனால புதன்கிழமையிலையும் புதன் ஹோரையிலையும் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் உங்களுக்கு நல்ல ஒரு முடிவை தரும். எடுத்த விஷயங்கள் எல்லாமே இனிதாக நிறைவேறும். இப்ப இந்த யோகத்துல பிறந்தவர்கள் போக வேண்டிய கோயில் வந்து பாத்தீங்கன்னா திருக்காளிமேடு திருக்காளீஸ்வரர் கோவில். இது காஞ்சிபுரத்துல இருக்கு. இந்த ஸ்தலத்துக்கு நீங்கள் ஒரு முறை சென்று வந்தால் கூட உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிக சிறந்த மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களால பார்க்க முடியும். அதே மாதிரி போகக்கூடாதுன்ற கோயில் வந்து வயலூர் முருகன் கோவில். இந்த கோயிலுக்கு நீங்க போனீங்க அப்படின்னா வெறும்னே சாமி தரிசனம் மட்டும் பண்ணிட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த தகவல்களுக்கு எங்களுடைய ஆஸ்ட்ரோலட்சுமி சேனலை நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜனன ஜாதகம் மற்றும் பிரசனம் பார்க்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.